வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதிக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். காலையில் இன்றைக்கி வந்து நம்ம போய் பார்க்கணும். வட்டக்கோட்டை வந்து எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரில. இருந்தாலும் நம்ம வந்து சீக்கிரமாக போயிட்டுருக்கோம். ஆனால் காலையில் 9 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிடுன்னு சொன்னாங்க. நம்மளும் போயிட்டுருக்கோம். நீங்கள் கன்னியாகுமரி வந்தீங்க அப்படின்னா இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதிக்கு வந்து பாருங்கள். உண்மையிலே இது வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய மதில் சுவர் ஒன்று இருக்குது கடலில் ஒட்டினாப்புல. அந்த கோயிலில் அந்த மதில் சுவர் வந்து எதுக்கு கட்டினாங்கன்னு தெரியல. அங்கே போய் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் கன்னியாகுமரி விசிட் வந்தீங்கன்னா இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதிக்கு வந்து பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பிடிச்சிருக்கும்.
ஒரு வழியாக வட்டக்கோட்டை பகுதிக்கு வந்தாச்சு. வட்டக்கோட்டை பகுதிக்கு வந்தோடனே வந்து இங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணுன்னாங்க. அதனால் நம்ம வந்து லெஃப்ட்டில் இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்டருக்கு போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம செக் பண்ணி அனுப்புவாங்க. டிக்கெட் வந்து எவ்வளோன்னா ஒரு நபருக்கு வந்து 25 ரூபா. நாங்கள் 2 பேர் வந்திருக்கோம். 50 ரூபா கொடுத்து 2 டிக்கெட் எடுக்கிறோம். இந்த டிக்கெட்டை வந்து நம்ம கேட்டில் காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போவோம். கரெக்டாக வந்து 9 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம தான் வந்து முதல் ஆளாக வந்திருக்கிறோம். நம்மளுக்கு வந்து டிக்கெட் இப்போ கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நம்ம அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த வட்டக்கோட்டையை வந்து உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குது, எப்படி கட்டமைச்சிருக்காங்க, எதனால் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் உள்ளே போய். இந்த வீடியோ வந்து நீங்கள் நேரில் வராதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதி வந்து எங்கே இருக்குன்னா சரியாக கன்னியாகுமரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் வந்து அவுட்ரு சைடில் இருக்குது. நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டரில் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் வந்து அரசு பேருந்தும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வந்துட்டுருக்குது கன்னியாகுமரியிலேருந்து. அது போக நீங்கள் ஆட்டோவில் வரனாலும் தனியாக நீங்கள் வந்து ஆட்டோவில் வரலாம். இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய செவர் தான் இருக்குது. உள்ளே வந்து பெருசாக ஒன்றும் இல்லைன்னாங்க. ஆனால் செவர் தான் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. இது எதற்காக கட்டினாங்க என்னென்னு தெரில. நம்ம வந்து உள்ளே போய் இந்த ஹிஸ்ட்ரி இருக்குது, வரலாறு, அதை நம்ம படித்து நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். இந்த டிக்கெட் எடுத்தாலும் அந்த டிக்கெட் வந்து இங்கே ஒருத்தவங்க நிற்பாங்க. இவங்கக்கிட்ட நம்ம கொடுத்துட்டு அவங்க வந்து நம்மளுக்கு செக் பண்ணிட்டு தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நேராக அந்த வட்டக்கோட்டைக்கு வந்து உள்ளே போயிடணும். இதான் அந்த வட்டக்கோட்டையோட உள்பகுதி. உள்ளே வந்து நேராக பார்த்தீங்கன்னா ஒரு நீச்சல் குளம் மாதிரி சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி இருக்குது. சுற்றி வந்து மதில் சுவர் தான் கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய பெரிய கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போவுமே அந்த காலத்தில் இதை எப்படி கட்டியிருப்பாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி கல்லை வச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 லேயர்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம நிற்கிறது ஒரு லேயரு, அதுக்கு மேலே ஒரு லேயரு, அதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் இன்னொன்று இருக்குது. நம்ம வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கிறோம். இந்த படியில் ஏறி நம்ம அப்படியே ஒவ்வொன்றா மேலே லேயரை காட்டுற பாருங்க அப்படின்ட்டு. எல்லாமே மிக பிரம்மாண்டமான கற்களால் பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்குது. இதில் எங்கேயுமே இந்த காங்கிரீட்டோ அதாவது செங்கலோ வச்சு எதுவுமே பயன்படுத்தலை. பாருங்க, இது ஒரு லேயரு, இது ஒரு டாப் லேயர், இது ஒன்று. இங்கேருந்து நம்ம வந்து வட்டக்கோட்டையோட உள்பகுதி நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே இன்னொரு லேயர் ஒன்று இருக்குது. நம்ம வந்து இதான் லாஸ்ட்டு கடைசி லேயரு, தேர்டு, அதாவது மூன்றாவது லேயரு. இதில் வந்து வட்டக்கோட்டையை பார்த்தோம் அப்படின்னா நல்லா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியும், கவர் ஆகும். சுற்றி வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கடல் தான். அதாவது தெற்கு பகுதி இல்லையா, அப்புறம் வந்து வடகிழக்கு பகுதி, வடமேற்கு பகுதி எல்லாமே கடல் தாங்க. பாருங்கள், ஃபுல்லாமே கடல் தான். கடலை ஒட்டி தான் இது வந்து கட்டப்பட்டிருக்குது. இது வந்து நல்லா பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது செவர்லாம். இதை கண்டிப்பாக வந்து பீரங்கி வச்சு கூட உடைக்க முடியாது போல இருக்குது. அந்தளவுக்கு நல்லா வந்து சாமர்த்தியமாக அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. திருவிதாங்கூர் மன்னர் காலத்தில் வந்து கட்டப்பட்டதாக இருக்குது. நம்ம வந்து வரலாறு இப்போ படித்து பார்த்து உங்களுக்கு சொல்ல எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். சுற்றி வந்து கடல் தான் ஒரு பக்கம் ஃபுல்லாக, ஒரு பக்கம் வடக்கு பக்கம் மட்டும்தான் இது வந்து நிலப்பரப்பு இருக்குது. மீதி கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, தெற்கு பகுதி மூன்று பகுதியுமே கடல் தான் சூழப்பட்டிருக்குது. இது கற்கள்லாம் பெரிய பெரிய கற்கள் இருக்குங்க, பயங்கரமான கற்கள் வச்சுருக்காங்க இதெல்லாம். பாருங்க, சுற்றி வந்து காடு தான் ஒரே. இப்போ வந்து பெரிய அளவில் பராமரிப்பெல்லாம் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து பராமரிச்சுட்டு இருக்குது.
பாருங்க, வட்டக்கோட்டை சுவர் வந்து நல்லா
முன்னாடி ஒரு நேஷ்னல் ஃப்ளாக் ஒன்று பறந்துட்டுருக்கு பாருங்க.
இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படி
இது வந்து முன்பக்க பகுதி, நம்ம டிக்கெட் எடுத்தாலும் அந்த பக்கம்
பிளாக் வந்து பறந்துட்டு இருக்குது பாருங்க. அது அருமையாக
எப்படி அழகாக கம்பீரமாக பட்டொலி வீசி பறந்துட்டு பாருங்க. நம்ம இங்கே வந்து வட்டக்கோட்டையில் வந்து 24 மணி நேரமும் இந்த தேசிய கொடி வந்து பறந்துக்கிட்டே இருக்கும்.
கிட்ட போய் பார்க்கலாம் பாருங்க எப்படி இருக்கு.
பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
இதான் வட்டக்கோட்டை
இது வந்து முன்பக்க பகுதி, முன்பக்கம் வந்து இப்படி தான் இருக்கும்.
இதெல்லாம் இங்கே தான் இந்தியா.
வட்டக்கோட்டையில் வந்து பெரிய செவர் தான் அப்படி சுற்றி கட்டியிருக்காங்க. உள்ளே ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைன்னா, ஒரு வேளை இதுக்கு முன்னாடி இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. இப்போ வந்து அழிஞ்சிருச்சானு தெரியல நிறையா. பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து அப்படியே நம்ம தெற்கு பக்கம் போகும், அப்படி நடந்து கடல் பக்கம் அந்த பக்கம் பாருங்க. இது வந்து டாப் லேயர். மொத்தம் 3 லேயர் சொன்னால அண்டர் கிரவுண்டு, அதுக்கு மேலே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று. இதான் நம்ம இருக்கோம், மூணாவது லேயரில் தான் நம்ம இருக்கோம். செவரு பாருங்கள், எவ்வளோ பெரிய செவராக இருக்குன்னு இதுக்கு மேலேயும். இந்த வட்டக்கோட்டை வந்து கன்னியாகுமரியில் 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கடலோர கோட்டையாகும். இது வந்து திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் கடலோர பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக கட்டப்பட்டது. இது கட்டிடக்கலை அப்படிங்கிறது மிகவும் பிரம்மாண்டமானது. கோட்டை சுவர்கள்லாம் மீன் வடிவங்கள் பொறிக்கப்பட்டிருப்பதால் வட்டக்கோட்டை வந்து பாண்டியர்கள் காலத்துக்கு முற்பட்டதாக இருக்கும் என வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் கூறுகின்றனர். கன்னியாகுமரியில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்று. தினமும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து செல்கின்றனர். ராஜ மார்த்தாண்டவர்மர் வந்து கடல் வழியாக படையெடுப்பாளர்களிடமிருந்து திருவிதாங்கூர் பகுதியை பாதுகாப்பதற்காக இந்த வட்டக்கோட்டையை கட்டினார் என்று வரலாற்று தகவல் இருக்கின்றன. கோட்டை ஒரு எளிய கட்டுமானத்தை தொடங்கினாலும் கிரானைட் கற்களால் பெரிய சீரமைப்புக்கு கேப்டன் யூஸ்டாசியஸ் டி லானாயாய் பொறுப்பேற்றார். டி லனாய் பிரெஞ்சுக்காரர், ஆனால் டச்சு படையெடுப்புக்காரர்களால் போரிட்டார். அவர் 1741 கோலோச்சல் போரில் தோல்வியடைந்த பிறகு ராஜாவிடம் சரணடைந்தார். அவரது திறமை மற்றும் அறிவால் ஈர்க்கப்பட்ட ராஜா அவரை தளபதியாக ஆக்கினார். இந்த வட்டக்கோட்டையும் ராஜ்யத்தின் பல கோட்டைகளை வலுப்படுத்தலில் டி லானாய் வந்து முக்கியமாக பங்காற்றியிருக்கிறார். இந்த கம்பீரமான கோட்டை இந்தியாவின் கடற்படை வரலாற்றில் அவரது திறமைகள் மற்றும் பங்களிப்பின் சான்றாக இன்றைக்கும் திகழ்கிறது. வட்டக்கோட்டையின் வரலாறு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துவது உறுதி. கோட்டை சுற்றியுள்ள சுவரில் காணப்படும் மீன் சின்னம் காரணமாக கோட்டை பாண்டியர்கள் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கலாம் என்றும் நம்புகிறார்கள் சில வரலாற்று ஆய்வாளர்கள். வரலாற்றின் ஒரு கட்டத்தில் கன்னியாகுமரி பாண்டியர்களால் ஆளப்பட்டதால் இது உண்மையாகவும் கூட இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இது வந்து அந்த வட்டக்கோட்டையோட தெற்கு பகுதி. தெற்கு பகுதியில் வந்து முழுவதுமே கடலால் தான் சூழப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், மேலே இருந்து பார்க்குறோம், ஃபுல்லாமே கடல் தான். இந்திய பெருங்கடல் இது வந்து இந்த கடலுக்கு பக்கத்தில் தான் இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிறது கட்டப்பட்டிருக்குது. ஒருவேளை அந்த காலத்தில் வந்து இந்த வரலாற்று சொன்ன மாதிரி பிரெஞ்சுக்காரங்க படையெடுப்பு, அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க படையெடுப்புலேருந்து சில பகுதிகளை காப்பாற்றுறதுக்காக இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிறது கட்டப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். பிரம்மாண்டமாக கட்டிருக்கிறாங்க. இந்த கடலை ஒட்டினாப்புலேயே இவ்வளோ பெரிய கற்களை வச்சு, இவ்வளோ பெரிய பெரிய கற்களை வச்சும் இவ்வளோ நல்ல உயரமான சுவரை எழுப்பியிருக்காங்கன்னு நினைக்கும் போது அந்த காலத்தில் பார்க்க பிரமிப்பாக இருக்குது. பாருங்கள், பின்னாடி எல்லாமே கடல் தான். எவ்வளோ இன்றைக்கும் அந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிறது நல்ல தரமாக இருக்குது. ஆனால் நம்ம கவர்மெண்ட் வந்து இப்போ ஏதாவது ஒரு பாலம் கட்டினாலே ஒரு மாதம் 2 மாதம் அது வந்து உடஞ்சி விழுந்துடுது. ஆனால் இது பார்த்திங்கன்னா இன்றைக்கும் தாங்கி நிற்குது. இந்த புயல், மழை, வெயில் எல்லாத்துலேயுமே. அப்போ எவ்வளோ இதாக கட்டியிருப்பாங்க பாருங்க நேர்த்தியாக. இது வந்து வட்டக்கோட்டையோட மேற்கு பகுதி. மேற்கு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா கடல் தான் இருக்குது. அந்த மேற்கு பகுதி தெரியல, அதுதான் கன்னியாகுமரி. அப்படியே ஒரு போனோம்னா ஒரு 7 கிலோமீட்டரில் கன்னியாகுமரி இருக்கும் நேராக. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து இதான் கட்டியிருக்காங்க. அதாவது இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிறது படையெடுப்பாளர் வந்து தற்காத்து கொள்வதற்காக தான் கட்டப்பட்டதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம அப்படியே கீழே இறங்கி போவோம் வட்டக்கோட்டையிலேருந்து. இது வந்து தெற்கு பகுதி. நம்ம அப்படியே கீழே இறங்கி இப்போ வந்து பாருங்கள், உள்ள தெருவில் ஒரு இது குளம் மாதிரி சின்னதாக. அது எதுக்காக கட்டினாங்கன்னு தெரில. ஒரு வேளை அந்த காலத்தில் இந்த யானைகள் குதிரைகள்லாம் வளர்த்துருப்பாங்கள்ல, அதை குளிப்பாட்டுறதுக்காக கட்டப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான தகவல் எதுவும் கிடையாது உள்ளே இது எதுக்காக கட்டினாங்கன்ட்டு. இருந்தாலும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது அப்படி தான் தோணுது. ஏன்னா அந்த காலத்தில் தான் போருக்கு வந்து யானைகள் குதிரைகள் அதிக அளவில் பயன்படுத்தியிருப்பாங்க. அதை ஒரு வேளை குளிப்பாட்டுறதுக்கு, அதை பராமரிக்கிறதுக்காக இந்த இடங்க தான் வந்து கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது போக வந்து பீரங்கி மற்றும் பார்த்திங்கன்னா வெடிப்பொருட்கள் எல்லாம் இந்த இடத்துல வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதியில். இது வந்து மேலேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும் பாருங்கள். அதாவது இப்போ வந்து நம்ம வந்து தெற்கு பகுதியில் வந்து தென்கிழக்கு தென்மேற்கு பகுதியில் இருக்கோம். தென்மேற்கு பகுதியில் பாருங்கள், இதுதான் அந்த முக்கு பகுதி, கார்னர் பகுதி. இங்கேருந்து பார்த்தாலும் சுற்றி கடலாக தான் இருக்கும். இந்த செவரு அப்படின்னு சரியாக பெரிய சைஸில் கட்டியிருக்காங்க.
நல்லா பார்த்திங்கன்னா கடலை ஒட்டினாப்புலே கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து எப்படி தான் இந்த மாதிரி சுவரெலாம் அந்த காலத்தில் வந்து கட்டினாங்கன்னு தெரில. எந்த டெக்னாலஜியும் எந்த வளர்ச்சியுமே இல்லாத காலத்தில் இப்போவுமே அந்த மாதிரி சுவரை கட்டுறதா இருந்தால் உண்மையிலே ரொம்ப நாட்கள் ஆகும், பார்த்திங்கன்னா அதிகமாக செலவும் ஆகும். ஆனால் அந்த காலத்துலலாம் எப்படி தான் கட்டியிருக்காங்கன்னு தெரில இந்த மாதிரி சுவரெலாம். இன்ன வரைக்கும் கடல் பக்கத்தில் இருந்தால் கூட இந்த சுவர் பார்த்திங்கன்னா நல்லா உறுதித்தன்மையோடும் நல்லா பார்த்திங்கன்னா வலுவாகவும் இன்ன வரைக்கும் இருக்குது. பெரிய அளவில் பார்த்திங்கன்னா டேமேஜ் எதுவும் ஆகாமல். இப்போ நம்ம வந்து அப்படியே இந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதியில் வந்து கீழே நம்ம பார்க்கும் உள்ளே போய் கடைசி பிள்ளையில நம்ம அண்டர் கிரவுண்டில் கீழே தெரியல, அதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசி லேயரு. நம்ம அதை வந்து போய் உள்ளே போய் பார்க்கும் அது வந்து எப்படி இருக்குது என்னன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பராமரிப்பு இல்லை, ஆனால் அப்படியே தான் வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த ஒரு பயன்பாட்டும் இதில் கிடையாது. அப்படியே அந்த காலத்தில் எப்படி கட்டினாங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி இன்ன வரைக்கும் பாதுகாத்துகிட்டே தான் இருக்காங்க நம்ம கவர்மெண்ட்டு. இதான் பாருங்கள் அந்த வட்டக்கோட்டை அந்த பகுதியோட உள்பகுதி தான் இப்படி தான் இருக்கும் வட்டக்கோட்டை பகுதி. இந்த வீடியோ மூலியமாக வர அந்த கன்னியாகுமரியில் வந்து வட்டக்கோட்டை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கீழ்ப்பகுதிக்கு வந்தாச்சு. இதான் வந்து கீழ்த்தளம். இந்த கீழ்த்தளத்தில் அந்த வட்டக்கோட்டையோட பார்த்திங்கன்னா உள்பக்கம் இருக்குது. அதாவது இந்த நீச்சல் தொட்டி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து எதனால் கட்டியிருக்காங்கன்னு தெரில. அதான் பார்த்திங்கன்னா கீழே வந்து நல்லா நீட்டாக பராமரிச்சிருக்காங்க, நல்லா பசுமையாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மன நிம்மதியாக இருக்கும், நல்லா அமைதியான இடமா இருக்குது. கொஞ்ச நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் ஈவினிங் நேரம் வந்தீங்கன்னா ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும் இந்த இடம். இந்த எதிர்த்தாப்புல அதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நீச்சல் குளம் மாதிரி இருக்குது. இது வந்து நடுசில் எதுக்காக கட்டினாங்கன்னு தெரில. முன்னாடி ஒரு தடவை வந்தோம், அப்பவும் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய கிடந்துச்சி. இப்போ வந்து கம்மியாக தான் கிடக்குது. உண்மையில இந்த உள்ளே இருக்க தண்ணி அப்படிங்கிறது நல்ல தண்ணியாக கடல் தண்ணியான்னு தெரில. ஆனால் இப்போ தண்ணி ரொம்ப குறைஞ்சிருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த யானைகள் குதிரைகளை குளிப்பாட்டக்கூடிய இடம்னு நினைக்கிறேன். இது வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கன்னியாகுமரி வந்துன்னா அந்த வட்டக்கோட்டை அப்படிங்கிற பகுதிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டியாக பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.